சரஸ்வதியே அருள் புரிவாய், சக்தியோட கதைகள் பாட
அருள் புரிவாய். கதைகள் பாட
சங்கரனே அருள் புரிவாய், முத்தாரம்மன் கதைகள் பாட
அருள் புரிவாய். கதைகள் பாட
கதைகள் பாட மூவாம்பிகை அருள் புரிவாய்,
அருள் புரிவாய்.
ஏ முத்தாரம்மன் கதைகள் வாழே, கதைகள் வாழே,
கதைகள் பாட.
ஆயே மூகாம்பிகை அருள் புரிவாய், அருள் புரிவாயே.
ஆதிவள்ளி கைலாசத்தில் ஆண்டவனும் சிவபெருமானும் பார்வதியும் கொலுவிருந்து வருகிறார்கள்.
சரி. ஆ சிவபெருமானும் சரி.
தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், அகஸ்தியர் புலஸ்தியர் அழகு கலைக்கோட்டு மாமுனி,
ஆ தேவர்களும் ஆ ரிஷிமார்களும் சரி. ஆ அழகு கலைக்கோட்டு மாமுனிகளோடு சரி.
இப்படி எல்லோரும் கொலுவிருக்க பார்த்தார் பகவான்.
ஆமா ஆமா, நாமை வணங்குவதனால ஓ அருளும் இல்லை பொருளும் இல்லை என்று சொல்லி சரி.
அவர்களும் நாமை வணங்குவதனால நமக்கு அருளும் இல்லை பொருளும் இல்லை என்று சொல்லி நம்மளை போல மானிட மனுக்களை படைத்தார்.
ஓ அதனாலதான் நம்மளை போல மானிட மனுக்களை படைத்திருக்கிறார்.
ஆண்டவனுடைய வடிவத்தில் மரக்கணல்ல வினையடு
கொடுத்தார் எடுத்தே எடுத்தே
மரக்கணல்ல வினையடு மன்னனோட கைகோடு
கை கொடுத்தார்.
ஏ மரக நல்ல திணையெடுத்து, எம்மா மரக நல்ல திணையெடுத்து அவன் மன்னனோட கை கொடுத்தா.
ஆரே
மரக்கணல்ல வினையடு மன்னனோட கைகோடு
கை கொடுத்தார்.
ஆளாக்கே வினையடு
இணையெடுத்து
ஆளனோட கைகோடு சுவாமி படியளந்து வாங்க.
கை கொடுத்தார். வாங்க
பத்தாண்டி ஏ பத்தாண்டி உன் பகவானும் நான் தாண்டி நான் தாண்டி.
ஆமையோ சொல்லையோ. ஏ பார்வதி, என்ன போய் சந்தேகப்படலாமா?
அம்மா ஆ சந்தேகப்படலாமா?
இப்படி பத்து பொருளுக்கும் அதிபதியா நான் இருக்கிறேன்.
ஆமோ அம்மையா, நான் தூணிலே இருப்பேன் துரும்பிலே இருப்பேன்.
அடிக்கின்ற காற்றிலும் இருப்பேன், ஆகாயத்திலும் இருப்பேன். என்ன போய் நீ சந்தேகப்படுறிய பார்வதி?
படலாமா பார்வதி?
இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம இருக்க முடியுமா ஐயா?
முடியவே முடியாதும்மா.
ஆமா.
சரி.
ஏ பார்வதி, என்னோட வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன்.
ஏ அம்மா, ஆமா வலதுகண் சூரியன் சொன்னா இடதுகண் சந்திரன்.
நான் இல்லாம இந்த உலகம் இருக்குமா?
ஆமா இரவாகவும் இருப்பேன் பகலாகவும் இருப்பேன்.
நான் தான் இருப்பேன். அப்போ பார்வதி அம்மாளுக்கு ஒரே சந்தேகம்.
சரி. என்ன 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 சொல்லுகிறார் பாருமா?
பகவான் என்ன சொல்லுகிறார்? வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன் என்று சொல்லுகிறாரு.
ஆ, சந்திரன் என்று சொல்லுகிறார்.
இந்த பகவானை நாம பரிசோதிச்சு பார்க்கணும் என்று சொல்லி பகவானுக்கு பின்னால ஓடோடி வந்து பகவானுடைய கண்களை சப்புன்னு பொத்திட்டா பார்வதி.
ஆ, அப்படி போடு சரி. ஆமா, ரெண்டு கண்களையும் இருக்க போடுகிறார்.
ஆமா, பகவானுடைய கண்ணை பொத்திலாச்சு.
சரி. ஆ, இருள் அடைந்ததம்மா.
பார்த்தார் பகவான்.
என்ன சொல்லுகின்றார்?
இப்படி பார்வதி சந்தேகத்தோட நம்ம கண்ணை பொத்திட்டா, ஆனால் இருளை கண்டால் மானிட மக்கள் எல்லாம் தவிப்பார்கள்.
ஆ, கண்ணை பொத்துகிறாள. ஆமா, இந்த மாநில மக்கள் எல்லாம் தவிப்பார்கள் என்று சொல்லி
பார்வதிக்கு தெரியாமல் பகவான் எப்படி ஒளி கொடுக்கிறார்?
எப்படி எப்படி
அந்த உச்சி கண்ணை திறப்பாரா, திறப்பாரா, உலகில் ஒளி
ஏ உச்சி கண்ணை திறப்பாரா,
திறப்பாரா.
உலகில் ஒளி கொடுப்பார்.
உச்சி கண்ணை திறந்த போது உலகமெல்லாம் ஒளியாச்சே. பார்த்தாலே பார்வதியா அங்கமெல்ல பதறுவாளே, அங்கமெல்ல
பருவாளே.
அவளுக்கு அனல் வேர்வை வேர்த்திடுமா.
ஏ அங்கமெல்லாம் பதறுவாரே, அங்கமெல்லாம் பதறுவாரே, ஏ அனல் வேர்வை வேத்திடுமா. ஏ ஆ.
பார்த்தார் பகவான்.
சரி.
பார்வதி நம்மளோட வலது கண்ணையும் பொத்திட்டா, இடது கண்ணையும் பொத்திட்டா.
ஆமா, இடது கண்ணையும் பொத்தி விட்டாள்.
ஆனா உச்சியில கண் இருக்கிறது பார்வதிக்கு தெரியாது.
ஆ, தெரியாது தெரியாது.
அப்போ இந்த மானிட மக்களுக்கெல்லாம் ஒளி கொடுக்கணும்னு சொன்னா உச்சி கண்ணை திறந்தா தான் கொடுக்க முடியும்.
சரி. ஆமாவோ ஆமா.
உச்சி கண்ணை திறந்து உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்தார்.
ஆ, இந்த உலகிற்கெல்லாம் ஒளி கொடுக்கிறார்.
நெச்சி கண்ணை திறந்து நீண்ட ஒளி கொடுத்தார்.
ஆமா, நீண்ட ஒளி கொடுக்கிறார் அம்மா.
ஆமா, பார்வதிக்கு அங்கமெல்லாம் பதறுது.
சரி. ஆமா, அங்கமெல்லாம் பதறி அனல் வேர்வை வேர்க்கு.
என்ன காரணம்?
குற்றமுள்ள நெஞ்சே குறுகுறுக்கும்.
இப்படியாப்பட்ட பகவானே நாம பரிசோதிச்சு பார்த்துட்டோமே என்று சொல்லி பார்வதிக்கு அங்கமெல்லாம் பதறி பார்வதியுடைய வேர்வை துளியானது பூமியிலே விழுந்துதானால் பூமி தாங்காது.
சரி. அப்படி. சரி. தாங்கவே தாங்காது.
ஆமா, யாரு?
அவ யாரு? பூமி தாய்.
பூமாதேவிப்பா என்று பகவான் பார்த்தார்.
ஆமா. சரி.
ஏ அப்பா வாயுதேவா, பார்வதியின் பூமி துளி வேர்வையை, அதாவது
அடேங்க ஐயா. சரி.